கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் 11ஆம் அதிகாரத்திலே 6வது வசனம். அவன் வியாதியா இருக்கிறதற்காக அவர் கேள்விப்பட்ட போது தாம் இருந்த இடத்திலே பின்னும் 2 நாள் தங்கினார். இந்த யோவான் நற்செய்தியாளர் 11ஆம் அதிகாரம் ஒரு சிறப்பான ஒரு பகுதி. மார்த்தாள், மரியாள், லாசரு அந்த குடும்பத்திலே லாசரு வியாதிப்பட்டிருந்த அந்த நேரத்திலே இயேசுவினிடத்திலே 2 சகோதரிகளும் இயேசுவினிடத்திலே முறையிட்டதை, என் சகோதரன் வியாதியாயிருக்கிறான், நீங்கள் வந்து சுகம் தர வேண்டும் என்று ஜெபம் பண்ணுகிறதையெல்லாம் அந்த 11ஆம் அதிகாரத்திலே யோவான் நற்செய்தியாளர் பதிவு செய்திருப்பார். இந்த 6வது வசனத்திலே அவன் வியாதியா இருந்த காரணத்தினாலே இவர்கள் இருவரும் வந்து இயேசுவினிடத்திலே சொன்னதும் உடனடியாக அவருடைய வீட்டுக்கு போகாமல் அதை கேள்விப்பட்டும் தாம் இருந்த இடத்திலே 2 நாள் தங்கினார். அந்த வசனம் தான் இன்னைக்கு நம்ம வாசிக்கிறோம். அதுல ஏன் அந்த வசனத்தை நான் மையப்படுத்தி சொல்றேன் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து லாசரு வியாதியா இருக்கிறார் அப்படின்னு கேள்விப்பட்டதும் மார்த்தாள் மரியாள் பேச்சு கேட்டதும் உடனே வீட்டுக்கு போயிருந்தா அவர் சுகம் கொடுத்திருப்பார். அதை தான் இவங்க 2 பேரும் மையப்படுத்துறாங்க. ஐயா, நீங்க இருந்திருந்தீங்க, வந்திருப்பீர்கள் என்றால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டார். மரியாள் அதே முறையிடுவார்கள், மார்த்தாளும் அதே முறையிடுவார்கள். அப்போ இவர் போயிருந்தாக்க உடனே சுகம் கொடுத்திருக்க முடியும். ஆனால் இவர் அங்கு போகவில்லை. ஏன் போகவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியா போயிருந்தால் சுகம் கொடுத்திருப்பார். அப்போ இவர் எங்கெல்லாம் கிராமந்தோறும் பல இடங்களிலே சென்று வியாதி உள்ள மக்களை சுகப்படுத்தினாரோ அந்த வரிசையில தான் லாசருக்கு சுகம் கொடுப்பதை அதே வரிசையில வந்திருக்கும். ஆனால் இங்கு இவர் தங்கி இருந்ததுனாலே அவன் மரித்து போகிறான்.
அந்த மரணத்தை அவர் உயிரோடு எழுப்ப வேண்டும். இதை விட ஒரு பெரிய காரியம், சுகம் தருகிறது ஒரு காரியம், ஆனா இதை விட மேலான காரியம் அவன் மரித்த பிறகு அவனை உயிரோடு எழுப்ப வேண்டும் ஒன்று. அடுத்தது, நான் உயிரோடு எழுந்திருப்பேன் என்ற காரியத்தை நிரூபிக்கிறான். நான் சொன்னாவே ஒருத்தன் உயிரோடு எழுந்துக்கிறான், அப்ப நான் உயிரோடு எழுந்திருக்க மாட்டேனா என்பதை உயிர்த்தெழுதலை இவரும் நிரூபிக்கின்றார். கடவுள் சுகம் தருகிறவர் மட்டுமல்ல, மரித்து போனாலும் உயிரோடு எழுப்புகிற வல்லமை கடவுளிடத்தில் இருக்கிறது என்பதை இங்கு பதிவு செய்கிறதை பார்க்கிறோம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இன்னும் நாம் யாராவது உயிர்த்தெழுதல் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் இந்த வசனத்தின் மூலமாக, இந்த செய்தியின் மூலமாக உயிர்த்தெழுதலை இன்னும் அதிகமாக நாம் விசுவாசிப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.